எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சதுர்த்தி திதியில் நாம் எப்படி விநாயகரை வழிபடுவது, விநாயகர் கோவிலுக்கு சென்று எப்படி வழிபடணும், வீட்டிலே நீங்கள் எளிமையான முறையில் விநாயகருக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. விநாயகருடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் நீங்கள் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா, ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திதிகளில் பார்த்தீங்கன்னா நான்காவது திதி தான் சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. சந்திரனுடைய இயக்கத்தை வச்சு நம்ம இந்த திதியை கணக்கிடுறோங்க. இது அமாவாசையிலையும் பௌர்ணமிக்கு பிறகு வருவதாக அமையும். இந்த நாளை நீங்கள் விநாயகருக்கு உரிய வழிபாட்டு நாளாக அமைவதால் நீங்கள் சதுர்த்தியில் விரதம் இருந்து வழிபட்டாலே விநாயகருடைய முழு அருளும் நீங்கள் பெற முடியுங்க. சதுர்த்தியில் விரதம் இருந்தீங்கன்னா எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபடலாங்க. நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட தடைன்னு துன்பம் கஷ்டம் வந்தாலும் அதை நீக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர்தாக இந்த விநாயகருங்க. இவர் வாழ்வில் உள்ள தீமைகள் அனைத்தையுமே நீக்கி பக்தர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை தரக்கூடிய கடவுளாக தான் அனைவராலும் நம்ம பார்க்குறோங்க. விநாயகரை நம்ம இந்த நாளில் வேண்டிக் கொண்டு அவருக்குரிய வழிபாட்டினையும் பரிகாரத்தை நம்ம முறையாக செய்து வந்தாலே நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் பார்த்திங்கன்னா விரைவில் நிறைவேறுன்னு சொல்லலாங்க. வேலைன்னு படிப்பு திருமணம்னு அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா நாம் நினைத்தது போல நடக்க வேண்டுமா, நம்முடைய ஆசை அனைத்துமே உடனடியாக நிறைவேறணும்னு விரும்புகிறீங்கல்ல. இதற்காக பல கோவிலுக்கு போய் நீங்கள் சிறப்பு பிரார்த்தனை கூட செய்து வழிபாடு செய்வது கூட இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் அனைவருக்கும் நினைப்பது அனைத்துமே நிறைவேறி விடுவதுன்னு சொல்லனாலாம் அது முடியாது இல்லைங்க. நம்முடைய மனதிலும் வீட்டிலும் நிறைந்திருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் தாங்க காரணம்னு சொல்லலாம். என்னதான் நாம் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்தாலும் நாம் நினைக்கக்கூடிய காரியம் நடக்குமா, நம்முடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா கடவுள் நிறைவேற்றி வைப்பாரான்னு நமக்கு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நாம் நினைத்தது நடக்காமல் போனால் என்ன செய்வதுன்னு பலவிதமான சந்தேகத்தோடு தான் மனதில் யோசிச்சுட்டே இருக்கோம். இந்த எண்ணங்கள் தாங்க நம்முடைய எதிர்மறை ஆற்றலாக மாறி நம்முடைய வீட்டிலே நிறைந்திருக்குதுங்க. நம்முடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கோ இதுவே தடுத்து விடுதான் சொல்லலாம். இது தவிர பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்மாவும் நாம் நினைப்பதற்கு நேர்மாறாக அனைத்து நடப்பதற்கு காரணமாக அமைந்திடுமாங்க. வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைன்னு துன்பங்களை போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தாங்க விநாயகரை சதுர்த்தி தினத்துல நம்ம வழிபடுவது. முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாளுக்கு சில எளிய வழிபாடுகளை நாம தொடர்ந்து செய்து வந்தாலே நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே நிறைவேறும்னு சொல்லலாங்க. விநாயகர் பெருமாளை எளிமையான கடவுள்னு சொல்வோம். அவருக்கு செய்யக்கூடிய வழிபாடும் பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையானது தாங்க. ஏதாவது ஒரு கிழமையில நீங்க விநாயகர் வழிபாட்டினை துவங்கிடுங்க. அதிலிருந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஏழு நாட்கள் தொடர்ந்து தடையில்லாமல் இந்த வழிபாட்டினை நீங்க செய்யணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படம் இல்லைன்னா கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் படைத்து தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த தீபத்தில் திரியில வெற்றி வேரையும் சேர்த்து திரித்து விளக்கேற்றி வழிபடணுங்க. வெற்றி வேர் பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகருடைய மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தை நீங்க பதினோரு முறை சொல்லி வழிபடணுங்க. இந்த மந்திரத்தை பதினோரு முறை நாம சொல்லி வழிபட்ட பின்னாடி விநாயகருடைய காலடியில நீங்க சிறிது அருகம்புல்லை வைத்துட்டு வழிபடணும். தினமும் இந்த அருகம்புல்லை மாற்றிடுங்க. புதிய அருகம்புல் வைத்து தொடர்ந்து பதினோரு முறை சொல்லி வழிபடணுங்க. நெய்வேத்தியமாக இரண்டு ஏலக்காய் இல்லைன்னா தண்ணீர் வைத்து கூட நீங்க இந்த வழிபாட்டை தொடரலாம். ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறுங்க. சதுர்த்தி திதியில பார்த்தீங்கன்னா பதினாறாவது திதிகளில் நான்காவது திதியாக வரக்கூடியதாங்க இந்த சதுர்த்தி. ஒவ்வொரு தெய்வத்திற்கு ஒவ்வொரு திதின்னு நட்சத்திரம் கிழமை உகந்ததுன்னு சொல்லலாம். அப்படிதாங்க இந்த விநாயகர் பெருமானுக்குரிய திதி தாங்க சதுர்த்தி திதி. கிழமைகளில் புதன்கிழமைன்னு சொல்லலாம். விநாயகர் பெருமான் மிகவும் எளிமையான தெய்வம்னே சொல்லலாங்க. தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு எளிதில் அருள் செய்வதாகவும் காக ஆற்றங்கரைன்னு குளக்கரைன்னு அரச மரத்தடி இடங்கள்ல காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வராரு. விநாயகரை அவருக்குரிய சதுர்த்தி தேதியில நம்ம வழிபடுவதால நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. திருமணம்னு, குழந்தை பாக்கியம்னு, தொழில் வேலைன்னு விநாயகரிடம் நீங்க என்ன கோரிக்கை வைத்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும்னே சொல்லலாம். விநாயகர் பார்த்தீங்கன்னா கவலைகளையும் முன்பிறவி பாவங்களை கூட நீக்கி வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவாருங்க. முழுவதும் கடவுளாக நம்ம சொல்லக்கூடிய விநாயகருக்கு உரிய வழிபாட்டை நம்ம தொடர்ந்து செய்வது மூலம் நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்காதுன்னே சொல்லலாங்க. விநாயகர் என்ற சொல்லுக்கே பார்த்தீங்கன்னா தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லாதவன் தாங்க பொருள். விக்னங்களுக்கு அதிபதி இவர் தாங்க. நாம தொடங்கக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்துமே இடையூறு ஏற்படாம நிறைவேற்றி வைப்பாருங்க. விநாயகரை வழிபடுவதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலுமே இந்த சதுர்த்தி விரதம் மிகவும் சிறப்புன்னே சொல்லலாம். சதுர்த்தியில நீங்க விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டு வருவதால கஷ்டங்கள் நீங்கி பக்தருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவார்னு பலருடைய நம்பிக்கையே இருக்குதுங்க.
வளர்பிறை சதுர்த்தின்னு தேய்பிறை சதுர்த்தின்னு மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா இரண்டு முறை சதுர்த்தி தினங்கள் வருதுங்க. இதில் தேய்பிறை சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். அதுவே வளர்பிறை பார்த்தீங்கன்னா சதுர்த்தி மிகவுமே சிறப்பானதுங்க. இந்த நாளில் நீங்கள் விநாயகருடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. சதுர்த்தியில் நீங்கள் காலையிலே எழுந்து நீராடிடுங்க. விநாயகர் கோவிலுக்கு போய் பதினோரு முறை வலம் வந்து வணங்கணும். விநாயகருக்கு நீங்கள் அருகம்புல், வெள்ளருக்கு ஆகியவற்றை மாலையாக தொடுத்து அணிந்து வழிபடலாங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் நாவல் பழத்தையும் கொய்யா, பேரிக்கைன்னு கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை விநாயகருக்கு படைத்து வழிபடுங்க. எதுவும் முடியாதவங்க வெறும் பால், பழன்னு, அவல், பொரி, சர்க்கரை போன்றவற்றை கூட நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாங்க. விநாயகருக்கு நீங்கள் படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொள்வது ரொம்பவே சிறப்புங்க. நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழங்களை உண்டாவது நீங்கள் விநாயகரை வழிபடலாங்க. பூஜை அறையில் நீங்கள் மாலை ஆறு மணிக்கு பிறகு தாங்க அருகம்புல்லையும் பூக்களையும் கொண்டு விநாயகருடைய படத்திற்கு அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி வழிபடுங்க. வலது கையில் சிறிதளவு அருகம்புல்லும் ஒரு ரூபாய் நாணயம் இரண்டையும் ஒன்றாக வைத்து இறுக மூட்டிக்கோங்க, மூட்டி கையில் வச்சுக்கோங்க. விநாயகரை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழணும்னு செல்வம் பெருகிக் கொள்ள வேண்டும்னு மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. மன நிறைவோடு நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் என்ன தேவையோ அத்தனையும் விநாயகரிடம் கேட்கலாங்க. பிறகு நீங்கள் ஓம் மகா செல்வ கணாதிபதியே போற்றி என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை உச்சரித்து விட்டுதாங்க. அதன் பின்பு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை விநாயகருடைய பாதங்களை வச்சிடுங்க. நிறைவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. முடிந்தால் இந்த பூஜையை முடித்துட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் கோவிலில் உண்டியலில் போட்டுடுங்க. முடியாதவங்க நீங்கள் எப்போதும் கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போது அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகர் உண்டியலில் செலுத்திடுங்க. சதுர்த்தியில் விரதம் இருந்து பூஜை வழிபாடு செய்தீங்கன்னா ஒரு வருடம் விரதம் இருந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தை பாக்கியமும் உண்டாகுங்க. திருமணம் ஆகாதவங்க காத்திருப்போர்னு இந்த விரதம் இருந்தீங்கன்னா திருமணம் விரைவில் நடக்குங்க. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. தொழில் வியாபாரம் செய்பவங்களுக்கு வருமானம் பெருகிடுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார கஷ்ட நிலையை அகலுன்னே சொல்லலாம். தம்பதிக்குள்ள ஏற்படக்கூடிய பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்குங்க. இந்த நாளாக விநாயகர் பெருமானை வழிபட்டீங்கன்னா வளமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்குங்க. விநாயகரை நாம் எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னாடி வழிபடுவதன் மூலம் நாம் செய்யக்கூடிய செயலில் எந்த தடையுமே ஏற்படாதுன்னு சொல்லலாங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னா செல்வத்துக்கும் ஞானத்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. இவரை நாம் வழிபடுவதன் மூலம் செல்வமும் ஞானமும் கிடைக்குன்னே சொல்லலாங்க.
விநாயகர் வழிபாடு பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையானதுங்க. அருகம்புல் கொண்டோ பொறி பழங்கள் போய்த்தோ நாம் வழிபடலாங்க. விநாயகர் சதுர்த்தின்னு சங்கடஹர சதுர்த்திகளை விநாயகரை வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். விநாயகர் கோவில்களை வழிபடுவதோடு வீட்டிலேயே நீங்கள் எளிய முறையில் கூட அருகம்புல்னு விளக்கு வைத்து விநாயகரை வழிபடலாங்க. விநாயகர் தியானம் செய்வது மன அமைதிக்கு ஞானத்திற்கும் வழிவகுக்குங்க. விநாயகரை நம்ம தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் பார்த்திங்கன்னா தடைகள் நீங்கிடுங்க, செல்வம் பெருகிடுங்க, ஞானமும் வளரும், மன அமைதி நம்மளுக்கு உண்டாகுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க விநாயகரை வழிபடுங்க. நல்ல காரியங்கள் வெற்றி கிடைக்குங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.